எம்மா, பாப்பாவை எழுப்பி விடு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். அவளை கிளப்பி கூட்டிகிட்டு வா. அம்மாவை கிளம்ப சொல்லுங்கம்மா.
ஃபங்க்ஷனா டாடி? ஹேய், நீ தூங்கிட்டு தானே இருந்த? எப்படி அதுக்குள்ளே எழுந்துட்ட? அக்கா, என் காதுல ஃபங்க்ஷன் விழுந்துச்சு. அங்க போய் சோறு திங்கன்னு சீக்கிரம் எழுந்துட்டேன். சீ சோத்து ராமாயி.
எம்மா, போங்கம்மா, குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க.
Okay daddy. Mummy. ஏய் சொல்லுடி தங்க பிள்ளை, என்ன வேணும்? மம்மி, அப்பா ஃபங்க்ஷன் போலான்னு சொன்னாரு. ஏ அப்பா, இந்த மனுஷனுக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கு போல. சரி வாங்கடி, போய் கிளம்புவோம். ஏய், என்னடி ஆச்சு? ஏன்டி அழுற? என்னம்மா, என்ன வேணும் சொல்ல அம்மாட்டா. ஃபங்க்ஷனுக்கு போகணும், எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லைம்மா. ட்ரெஸ் இல்லையா கண்ணு? ஆ, இரு வரேன். ஏ பெரிய பாப்பா, போடி, பாப்பாவுக்கு உன்னோட சட்டை எதுனாவது கொடு என்ன. சீக்கிரம் போய் ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க. அக்கா, உன்னோட ட்ரெஸ் தாரியா அக்கா? சொல்லுக்கா. ஹேய், இங்க பாரு, என்னோட டம்ளர்லயே உன்னை எச்சி வச்சு குடிக்க விட மாட்டான். என்னோட ட்ரெஸ் உன்னை எல்லாம் அடிடி போட முடியும் படி. மம்மி, நான் அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு வரல, நீங்க எல்லாரும் போங்க போங்க, என்ன விட்டுட்டே போறீங்க போங்க. ஐயே கண்ணு குட்டி லேடி, இந்தா அம்மா போயிட்டு உடனே உனக்கு புது துணி எடுத்துட்டு வரேன் என்ன? அல்வா மரு. ஐயே அம்மாண்ணா அம்மா தான். தேங்க்யூம்மா, நான் அதுக்கு ரெடி ஆயிட்டு வரேன் இருமா. அக்கா நவருக்கா, நந்தி மாதிரி குறுக்க நிற்கிறேன். அம்மா என்னம்மா, அவ என் ட்ரெஸ்ஸே நான் உனக்கு தரேன், நீ ஒன்றும் புது ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுக்க வேணாம் என்ன? எதுக்குடி பொறாமையில பேசுற? நம்ம பாப்பா தானடி. அம்மா என்னம்மா, அதுக்காக நீ புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பியா? எனக்காவது புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ ஒரு வாரத்தை கழட்ட மாட்டா, அப்புறம் கிழிச்சிருவா, தூக்கிடுவா, நீ மறுபடியும் புது ட்ரெஸ் எடுத்துருவ. எனக்கு மட்டும் தீபாவளிக்கு ஒன்று பொங்கலுக்கு ஒன்று எடுத்துருவ. போமா, முடியாதுமா. இது ஏன்க்கா உனக்கு என்னக்கா பொறாம? ஏச்சி ஒளிஞ்சு போ, முதல்ல என் முன்னாடி நிற்காத. ஏட்டி, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் கொடுக்க முடியல, அவளே எதுக்கு திட்டிட்டு இருக்க? அவளுக்கு நான் புது துணி எடுத்து தண்ணி தருவேன் போகிற வழியில. ஏய் நீ கிழிஞ்ச சட்டையே போட்டு வாடி, நான் போகிற வழியில உனக்கு சட்டை எடுத்துட்டு வரேன். நல்ல ஊர்ல இல்லாத அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருக்கான்னு பார்த்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாளுங்க. ஒருத்திக்கு ஒருத்திக்கு விட்டு தர மாட்டேங்கிறாளுங்க. போம்மா, நானும் ஃபங்க்ஷனுக்கு வரல போம்மா. மம்மி, என்னால தானே எல்லாரும். நானும் வரல மம்மி. ஐயோ பிள்ளைங்களை அடிச்சு புட்டேன் போலயே. ரெண்டு பேர்த்தையும் என்னம்மா சமாதானப்படுத்துறது? போகிற வழியில சமோசா வாங்கி விடுதான் சமாதானப்படுத்தணும். பார்ப்போம்.
ஏய் என்னடி ஒரு மாதிரி நிற்கிறா? புள்ள குட்டியை கிளப்பிட சொன்னேனேடி, லேட் ஆச்சுல்ல. போ, ஒரு துணிமணியை மாத்திட்டு வாடி.
அது இல்லைங்க, இந்த சின்னவளுக்கு துணி இல்லையா போட்டு வரதுக்கு, அதுக்கு பெரியவளை ஒரு துணி கொடுக்க சொன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாளுக. அதை ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு விட்டேன், ரெண்டு பேரும் வரலங்கிறாளுக.
அதுக்கு புள்ளைய அடிப்பியாடி? ஏண்டி, போகிற வழியில ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரு சட்டை எடுத்து கொடுத்துருந்துருக்கலாம், ஆளுக்கு ஒன்றுன்ட்டு. அதுக்கு பிள்ளைங்களை அடிப்பியாடி? ஏண்டி, ஒன்றை தாண்டி உதைக்கணும்.
ஐயோ என்ன என்ன அடிக்கிறேங்க உதைக்கிறேங்கிற? போய் முதுகு உடச்சி போகிறேன்.
அடிச்சாலும் அடிச்சு விடுவா குண்டம்மா. நம்ம போய் புள்ள குட்டியை சமாதானப்படுத்தி கிளம்புவோம்.
ரொம்ப பீத்துறாரு இந்த மனுஷன். நம்மளுக்கு இல்லாத அக்கறை பிள்ளைங்க மேலே இவருக்கு. ஆடிக்கு ஒரு வருஷம் அம்மாத்திக்கு ஒரு தடவை வராரு வீட்டுக்கு. குண்டையா. அச்சோ தங்க பிள்ளை கோச்சுக்கு சாட்டுக்கடி. தங்க பிள்ளை அம்மா பாருடி. மம்மி நான் ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொன்னேன்ல, நீ போம்மா அங்கிட்டு. நீ இப்ப கிளம்பிட்டு வந்தீன்னா அம்மா உனக்கு புது துணி எடுத்து தரேன் அப்பாவும் சொன்னாரு. அம்மா நிஜமா சொல்றியாம்மா இல்ல அழுவுறேன்னு சொல்றியாம்மா? ஏ உங்க அப்பனை கூப்பிட்டு கேளுடி. அப்பா தான் சொன்னார் பிள்ளைக்கு துணி எடுத்து தரலான்ட்டு.
ஏய் என்னடி புள்ளி என்ன புளியாட்டாம வச்சிருக்கா? புடி குளிப்பாட்டி கிளப்பி கூட்டுவாடி.
இந்தையா பாப்பாவுக்கு நீ தானே போகிற வழியில புது துணி எடுத்து தரேன்னு சொன்ன, சொல்லு. பாப்பா வரல வரலன்னு அழுவுறா.
ஐயோ செல்ல பிள்ளை, அப்போ போகிற வழியில உனக்கு புது துணி எடுத்துறேன், நீ கடையிலேயே மாற்றிக்கலாம் என்ன? கிளம்பு தங்க பிள்ளை.
ஏய் டாடினா டாடினா thank you daddy. நானும் இப்போ ஒன்று ரெண்டா குளிச்சுட்டு ஓடி வந்துருவேன். I love you daddy. Thank you daddy எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து தரதுக்கு.
ஓகே செல்ல பிள்ளைல்ல, போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாம்மா. அப்போ போகிற வழியில் உனக்கு புது சட்டை, அப்புறம் நல்ல தீனி பொருட்கள் வாங்கி தரேம்மா, போ.
நானும் வரலப்பா. அவளுக்கு மட்டும் இவ்வளோ வாங்கி தரீங்கன்னா அப்ப நான் யாரு?
அடிடி பெரிய பிள்ளை, உனக்கும் தான் துணி எடுத்து தரேன். அம்மா உன்கிட்ட சொல்லலையா? போய் கிளம்பிட்டு வா சாமி ரெண்டு பேரும். அப்போ போகிற வழியில் ரெண்டு பேத்துக்கும் புது துணி எடுத்து தரேன், போ போ.
ஹை டாடி, நிஜமா சொல்றீங்களா? நான் உடனே வீட்டுக்கு கிளம்பிடுறேன் டாடி. அம்மா அக்காவுக்கு எதுவும் வாங்கி தராதம்மா. நீ கவலைப்படாதடி, கடையில் போய் பார்த்துக்கலாம் என்ன? ஓகேம்மா.